SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, திறமையோடு பொறுமையும் அவசியம். இன்றைய இளைஞர்கள் கிட்ட திறமை நிறையவே இருக்கு. இல்லாதமை என்ன அப்படின்னா பொறுமை தான். காத்திருப்பது அப்படிங்கிறது ஒரு கலை தான். 6 மாதம் விளையும் அரிசியை 3 மாதத்தில் விளைய வைத்தது விஞ்ஞானம். 6 வருஷத்துல காய்க்கும் தென்னைய 3 வருஷத்தில் காய்க்க வைத்தது விஞ்ஞான விவசாயம். இந்த அவசர கால உணவை உண்ணும் இளைய தலைமுறைக்கு பரபரப்பு, அவசரம், பதற்றம், ஆத்திரம் இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கு. கொழுத்த மீன் வரும் வரை காத்திருக்கும் கொக்கு அப்படின்னு திருக்குறள்ல சொல்றக்கூடிய விஷயம் இளைய தலைமுறைக்கு ரொம்ப அவசியமாக புரிய வேணும். எல்லாவற்றுக்குமே அவசரப்பட்டா முதுமையும் முந்திதான் வரும். அவசரப்படாமல் நிதானமாக இருந்தா ஆபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். நிதானமாக பிரச்சனையை கையாண்டா பல புதிய பிரச்சனைகள் தவிர்க்கப்படவும் கூடும். இது பழைய தலைமுறையிடம் இருந்து புதிய தலைமுறை கற்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பாடம். இந்திய விடுதலை போராட்டம் உச்சகட்டமாக இருந்த காலம் அது. இந்திய விடுதலை வீரர்களை ஆங்கில அரசு வேவு பார்த்து கொண்டிருந்தது. பாலகங்காதர் திலகர் அப்பொழுது விடுதலை போரில் பெருந்தளபதி. 6 மாதமாக அவர் வீட்டில் சமையல் செய்து கொண்டிருந்த சமையல்காரர் தம் வேலையில் இருந்து நிற்க விரும்புவதாக அறிவிச்சார். திலகர் ஏன் அப்படின்னு அவர் கேட்க, நீங்க தரும் சம்பளமான 6 ரூபாய் எனக்கு போதவில்லை அப்படின்னு சொன்னாரு அந்த சமையல்காரர். உடனே திலகர், அது சரி, சமையலுக்கு நான் தர்ற 6 ரூபா போதும், ஆனா என் நடவடிக்கைகளை வேவு பார்க்க உனக்கு பிரிட்டிஷ் சர்க்கார் தரும் 24 ரூபாய் தர்றாங்களே, ஆக 30 ரூபா நீ சம்பாதிக்கிற, அப்படி இருந்தும் உனக்கு போதலையா அப்படின்னு கூறி பயங்கரமாய் இடி இடித்தபடி சிரித்தாரு திலகர். உண்மையிலேயே அந்த சமையல்காரன் பிரிட்டிஷ் அரசு அனுப்பிய ஒற்றன் அப்படிங்கிறது அவருக்கு நன்றாகவே தெரியும் என்பதால அவர் ரொம்பவே ஜாக்கிரதையாகத்தான் இருந்திருக்காரு. இந்த நிதானம் பழைய தலைமுறையிடம் பாராட்டத்தக்க ஒரு முக்கியமான ஒரு பண்பு. அதற்காக அளவுக்கு மீறிய பொறுமையும் இருக்கக்கூடாதுதான். பஞ்சதந்திர கதை ஒன்று உண்டு. ஒரு குட்டி குரங்கு படாத பாடுபட்டு ஒரு தோட்டம் ஒன்று போட்டுச்சு. பூக்கள் பூத்து கனியாகி அவற்றை தின்னலாம் அப்படின்னு அது பயங்கரமான ஒரு கணக்கும் போட்டுச்சு. என்ன கொடுமை, எதுவுமே முளைக்கவே இல்லை. சீனியர் குரங்கு கிட்ட போய் அது முறையிட்டுது. நீ விதை போட்டு தண்ணி விட்டியா அப்படின்னு கேட்டதும் அது 8 பக்கெட் காலையிலையும் 8 பக்கெட் மாலையிலையும் ஊத்துவேன் அப்படின்னு அந்த குட்டி குரங்கு சொல்லிச்சு. அடடா, 8 பக்கெட் தண்ணி விட்டா அழுகி போயிருக்குமே அப்படின்னு சொல்லிச்சு சீனியர் குரங்கு. குட்டியோ ஒரு விதை கூட அழுகவே இல்லை, நான் உறுதியா சொல்றேன் அப்படின்னு சொல்லிச்சு. அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்டுச்சு அந்த பெரிய குரங்கு. நான் தான் விதை முளைச்சிருமான்னு தினம் தினம் எடுத்து எடுத்து பார்ப்பனே அப்படின்னு சொல்லிச்சு குட்டி குரங்கு. குட்டி குரங்கு போல பொறுமை இல்லாம நமக்கென்று ஒரு காலம் வரும் வரை காத்திருக்க பொறுமை தான் அவசியம். திறமையோடு கூட பொறுமையும் இருந்தா இளைய தலைமுறைக்கு வெற்றி கண்டிப்பா நிச்சயம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.